1000 வருடங்கள் பழமையான காஞ்சிபுரம் சர்வதீர்த்த வடகரை அருள்மிகு காமாட்சி அம்பாள் சமேத தவளேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தில் நேற்று சனிக்கிழமை யாகசாலை பூஜை அமைக்கப்பட்ட கணபதி ஹோமம், நவகிரக ஹோமங்கள், தன பூஜைகள் நடைபெற்று முதல் கால யாக பூஜை முடிவுற்று இன்று ஞாயிற்றுக்கிழமை பூர்ணாகதி முதல் கால யாக பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை உள்ளிட்டவைகள் நடைபெற்ற பின்பு யாகசாலையில் இருந்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி மங்கள மேள வாத்தியங்கள் முழங்க ராஜகோபுரம் மூல விமானம் எடுத்துச் செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பக்தர்களின் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய பக்தி பரவச கோஷங்களுடன் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற திரளான பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் அனைத்து பரிவார மூர்த்திகளும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூலவருக்கு மகா அபிஷேகமும் சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்ற பின்னர் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து தவளேஸ்வரர் வேண்டி விரும்பி வழிபட்டு சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ தவளேஸ்வரர் திருக்கோவில் விழா குழு மற்றும் பிரதோஷ குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.